Black and white YouTube நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். உங்களுடைய யூடியூப் சேனலில் 2024ஆம் ஆண்டு பலன்கள் பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்தோம் ஏற்கனவே. அதற்கு நேயர்களான நீங்கள் பேராதரவு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு நன்றி. லட்சக்கணக்கான நேயர்கள், அதற்கு ஒரு மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறார்கள், இப்படி எல்லா ராசியும் சொல்லுகிறீர்கள், இதில் நாங்கள் யார் ஜாக்கிரதையாக இருக்கணும், யார் கொஞ்சம் ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுக்கலாம், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்லாம் கேட்டிருக்கீங்க. நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆச்சரியமாக இருக்குது. எல்லா சேனல்லையும் வந்து நிறைய இன்டர்வியூ நான் கொடுத்துருந்தாலும் இது மாதிரி ஒரு கேள்வி கேட்ட சேனல் உங்கள்தான் தான் இருக்குது. அது மாதிரி பிரித்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொது பலன் சொல்கிற சமயத்தில் சனியுடைய அமைப்பு ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். இந்த டிசம்பர் 20ஆம் தேதி கோச்சாரத்தில் வாக்கியப்படி பாம்பு பஞ்சாங்கத்தின்படி சனி மாறி கும்பத்தில் வந்து நிரந்தரமாக தங்குறார். ஆனால் ஏற்கனவே திருக்கணிதத்தில் ஜனவரி 23ஆம் ஆண்டே பெயர்ச்சி ஆயிட்டார். அவர் வக்கரகதியில் மகரத்தில் இருப்பதை கோயில் அனுஷ்டானம் பஞ்சாங்கம் பார்ப்பவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் ஒரு கிரகம் இடப்பெயர்ச்சி ஆனவுடன் 6 மாதத்திற்குள்ளாக வக்கரமானால் அது பெயர்ச்சியாக அவர்கள் கருதுவதில்லை வாக்கியக்காரர்கள். அதனால தான் இவ்வளோ குழப்பம். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து வக்கரகதி நிவர்த்தியாகி கும்பத்தில் சனி இருக்கிறது. அந்த கும்பத்தில் சனி இருப்பதை வச்சு சில ராசிகளுக்கு மற்ற கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் சனியுடைய தாக்கங்கள், அதை நம்ம ஒரு 4 ராசிகள் இருக்குது, அதை நாம் தனியாக பிரிக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது, அதுக்கப்புறம் ராகு கேது. என்னென்னா இவங்களாம் லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கக்கூடியவங்க. சனி 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம், குருவானவர் அடுத்தது பிரகஸ்பதி. குரு வந்தாவே எல்லாமே நல்லது கிடைக்கும். அது சனியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, குரு பார்வைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா ஆயிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் சமாளிச்சுடுவாங்க. அதுக்காக தான் நல்ல குருவை தேடணுன்றது. நல்ல குருவை நீங்கள் தான் தேடணும். குரு உங்களுக்கு தேடினா தான் கிடைப்பார். நான் தான் குரு, நான் தான் குருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கவங்ககிட்டலாம் போனீங்கன்னா வாழ்க்கையே நரகமாயிடும். குரு என்பவர் உங்கள் ஜாதகத்திலே எழுதியிருக்கும், உங்களுக்கு இவரால் வழிகாட்டி கிடைப்பார். அது ஆன்மீகமாக இருக்கட்டும், குடும்பத்திற்காக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், தைரியத்துக்காக இருக்கட்டும், யோகாலையாவது இருக்கட்டும். ஸோ குருன்னா நீங்கள் நினச்சக்கூடாது தாடியெல்லாம் விட்டுன்னு இருப்பானுங்க.
தாடி விட்டதுக்கெல்லாம் குரு கிடையாது, உங்களை நல்வழிப்படுத்துபவர்களே குரு. ஸோ அந்த குருக்கு நமக்கு நன்றாக கிடைக்கணும்னா மகான் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு குரு கண்டிப்பாக உங்களை குரு காட்டிடுவார். அடுத்தது இது போல் வந்து ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கணும். அப்போ அதிர்ஷ்டம் பார்க்குறச்ச கன்னியாராசிக்காரர்களுக்கு குரு பார்வை வருது, அஞ்சாம் பார்வையாக ரிஷபத்தில் வரக்கூடிய குரு. இந்த வருஷம் முதல்ல வரலனாலும் அவங்களுக்கு அடுத்த குரோதி வருடன்றோம், சித்திரை மாதத்துலேருந்து அவங்களுக்கு குரு பார்வை வருது. அடுத்தது விருச்சக ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை சமசமத்தத்தில் வருது. ஸோ 2025 மே மாதம் வரைக்கும் குரு காப்பாற்றுவார். அதுக்கடுத்தது மகரம், சனி ஏழரை சனியில் இருந்தாலும் அவங்களுக்கு குரு பார்வை ஒன்பதாவது பார்வை விசேஷ பார்வை வருது. மகரத்துக்கு இன்னொரு கிரகமும் ஹெல்ப் பண்ணுது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ராகெல்லாம் மூணாம் இடத்துல இருக்கிறச்ச கண்டிப்பாக ஏதாவது பெரிய டெவலப்மெண்ட் கொடுப்பார். அதெல்லாம் கிடைக்காம மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க மேலே தான் தப்பு. சும்மா குறை சொல்லிக்கினே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். துணிஞ்சு இறங்குனாங்கன்னா பெரிய வெற்றி பெறுவார்கள். அடுத்த இன்னொரு ராசிக்காரர்கள் தனுசு. ஏன் தனுசு வராரு? தனுசுக்கு தான் குரு இல்லையே, ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆனால் இப்போ குரு பார்வை அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் ஏழரை சனி விலகுது. ஏழரை சனி விலகிறது எவ்வளோ பெரிய விஷயம், மொத்தமாக விலகுது, அப்பாடான்னு மூச்சு விடலாம். ஸோ அப்போ அதிர்ஷ்டமான விஷயத்தில் இந்த வருஷத்தில் 2024 பார்த்தீங்கன்னா யாருன்னா தனுசுலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். தனுசு, கன்னி, விருச்சகம், மகரம். புரியுதுங்களா அப்போது? ஸோ இவங்களுக்கெல்லாம் நல்ல ரிஸ்க் எடுக்கலாம். ரிஸ்க் எடுக்கிறதுக்காக போய் திருடக்கூடாது. நல்ல லெவலில் நல்ல விஷயம், சட்டத்துக்கு உட்பட்ட விஷயம் தைரியமாக எல்லாம் பண்ணலாம். கல்யாணம், புத்திர சந்தானம், வீடு, உத்தியோகம், தனிப்பட்ட தொழில் தொடங்குறது, கூட்டு தொழிலேருந்து தனியாக வர்றது, வண்டி வாகனங்கள் எடுக்கிறது, ரொம்ப நாளாக வீடு கட்டி ஒரே தடையானாலும் குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்தோன்னா இதெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். ஒரு 3 மாதம் சக்ஸஸ் இல்லைனாலும் கடைசியில் 4ஆம் மாதம் ஏப்ரல்லேருந்து பர்ஃபெக்ட் ஆகிடும். ஸோ 2024 வரைக்குமே பார்க்க வேணாம். உங்களுக்கு 2025 மே வரைக்குமே ஒரு பாதுகாப்பு அரண் குரு கிடச்சிச்சுன்னா அதில் ஏழரை சனியில் இருக்கிற மகரம் பெரிய விசேஷமாகுது. இவங்களுக்கெல்லாம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 2024 நீங்கள் நல்ல கோயிலுக்கு போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், நான் வந்து என்ன நம்புகிறேன், இதை நம்புகிறேன்னா தனுசு, கன்னி, அடுத்ததாக விருச்சகம், அடுத்ததாக மகரம். உங்களுக்கு நீங்கள் எதை பண்ணாலும் உங்களை காப்பாற்றுறது ஒரு குரு இருக்குனால கொஞ்சம் திமிராக இருக்காதிங்க. ஆனால் நமக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும்னு நம்புங்க.
அதுக்கேற்றவாறு உங்கள் ஜோதிடரையும் பார்த்துருங்க. குடும்ப ஜோதிடர் shelvi சொன்னதுக்காக இல்லாமல் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தசாபுத்திங்க ரொம்ப கேவலமாக இருந்துட்டு shelvi சொல்லி நடக்கலைன்ட்டு என்னை போட்டு கழுவி கழுவி ஊற்றாதீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக இந்த வருஷம் பெருசாக நம்ம தப்பிக்கலாம், ஏதாவது நல்லது நடக்குமா, கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ரிஸ்க்கு 1 லட்ச ரூபா போட்டாலும் எனக்கு ஒன்றும் நஷ்டமாகாது, அது போல் ரிஸ்க் எடுக்கணும். அது போல் ராசிக்காரங்க என்னன்னா மிதுனம் கண்டிப்பாக தைரியமாக வரலாம் அடுத்த லிஸ்ட்டில். எனக்கு தெரிஞ்ச மிதுனம் முதல் நாள்லேயே வரணும். ஏன்னா அஷ்டம சனி விலகுது. அஷ்டம சனி விலகிறதுனால ஒரு 5 வருஷம் படாத பாடுபட்ட மிதுன ராசிக்காரங்களாம் நல்லா ஆயிடுவாங்க, பெரிய லெவலுக்கு வரும். ஆனாலும் என்னன்னா குரு வந்து 12ல் வரனால மிதுனம் குடும்பத்திலேயே தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி 2025 மே வரைக்கும் வீட்டு சண்டையே பெருசாக போடுமோன்னு ஒரு டவுட் எனக்கு. தொழில் மற்ற விஷயத்தில் ராகு இருக்கிறனால 10ஆம் இடத்தில் பாவி இருந்தால் பெரும் அதிர்ஷ்டம் என்கிறார்கள். நல்ல அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். ஆனால் குரு 12ல் வரச்ச நீங்கள் ஏதாவது கெடுக்காமல் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் 4 ராசியில் மிதுனமும் வராரு, பட் 5வது தான் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்த மிதுனம் வந்து இந்த வருஷத்தில் டாப்பாக வரக்கூடியது. ஸோ மிதுனத்துக்கு ஏன்னா அஷ்டம சனி மொத்தமாக விலகுது, அது பவர்ஃபுல். அந்த கேட்டகரியில் அடுத்தது பார்த்தீங்கன்னா 6வது ரிஷபம் வரும். ரிஷபத்துக்கு என்ன வரும்னா சனி 10ல் இருந்தாலும் ராகு 11ல் இருக்கான், தைரியமாக முன்னேறும், நல்ல டெவலப்மெண்ட் வரும். இதில் நம்ம சும்மா பிரிக்கிறோமே தவிர இவங்கெல்லாம் நல்ல ஐப்பில் இருக்கிறவங்க. ஸோ நான் ஒன்றும் இல்லை நினச்சிருந்தேனே ரிஷபம், நீங்கள் சொன்னதில் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் ஹெல்ப் பண்ணும் ராகுலாம். ஜென்மத்தில் குரு வர்றதுனால தேக ஆரோக்கியம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசி. பெரியவர்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். ரிஷபத்துக்கு பெரிய அட்வான்டேஜ், ரிஷபம் இருக்கிற வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். பிள்ளைங்க படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்யாணம், பிள்ளை சரியே இல்லை, பிள்ளை படிக்கவே இல்லை, பிள்ளை டென்ஷனாக இருந்தால் எல்லாம் மாறும். ஏதோ புள்ள மாறல, அப்பானாலேயோ அம்மானாலேயோ புள்ள மாறக்கூடிய அமைப்பு. அடுத்தது ரிஷபத்துக்கே ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கக்கூடிய சுபகாரியங்கள்லாம் நடக்கும். அப்பாவுடைய தொழில் செய்யலேன்னு ரிஷபத்துக்கு வருத்தப்பட்டிருந்தவங்கெல்லாம் அப்பாவோட ஓவர் பேர் எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். ஏன்னா 9ல் குரு பார்க்குறார். ஸோ இதெல்லாம் விசேஷம், லாபம், அனுகூலம், எவ்வளோ பெரிய பலம். இந்த பலத்தோடு வேறு என்ன வேணும்?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷத்துக்கு சனி 11ல். ஆக்சுவலாக மேஷத்துக்கு தான் முதல்ல கொடுப்பாங்க. இருந்தாலும் 5ஆம் இடத்தில் கேது இருப்பதனால நான் அப்படி கொண்டு வரேன் கொஞ்சம். பூர்வ புண்ணியத்தில் கேது, 12இல் ராகு, அது ஒரு பெரிய பலம். அவங்க என்ன பண்ணோம், எல்லாத்துலேயும் மன அழுத்தம் போயிடும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது தொழில் தொடங்குறதெல்லாம் நல்லா நடக்கும் மேஷத்துக்கு. யோசிக்கினே இருப்பீங்க, டிஸ்கஷன்லேயே இருப்பீங்க. பெருசாக பண்ண போகிறேன் பெருசாக பண்ண போகிறேன்னு மற்றவன் வேலையை இழுத்து போட்டுக்கினே இருப்பீங்க. அதெல்லாம் ஒதுக்கி வைங்க, சிஸ்டமேட்டிக் பண்ணுங்கள். 10 மணி வரைக்கும் பெட்ஷீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு தூங்குறத விட்டுடுங்க. நைட்டெல்லாம் 4 மணி வரைக்கும் முழிக்கிறீங்க. எதுக்கு? எதுக்கு? ஊர் பேர் தெரியாத எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணான்றதுக்காக அவனுக்காக 400 கிலோமீட்டர் போயிட்டு வருவீங்க. என்ன செய்ய போகிறீங்க? கூலாக இருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா அவங்கக்கிட்ட காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா நல்ல டைம் மேஷத்துக்கும். 12இல் ராகு, 2இல் குரு. கடன் அடைப்பான். குரு வந்து 2ல் வரான்னு நினைக்காதீங்க. எல்லாம் 2ல் வரான் 2ல் வரான், பார்வை தான் பலம். 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால எதிரிங்கெல்லாம் ஓடி வந்து நிற்பான். அது இது எல்லாமே மாறும், தெம்பாயிடுவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தது. ஏன்னா பெரிய அளவுக்கு அனுகூலம். ரிஷபத்துக்கு எப்படி 5ல் கேது இருக்கிறதோ உங்களுக்கு ராசிக்கு 5ல் சனி. அந்த சனி வந்து தொந்தரவு பண்ண பார்ப்பான். ஆனால் ராகு வந்து 6ல் இருக்கிறது, 12ல் கேது இருக்குது, குரு அடுத்தது 8ல் வர்றதெல்லாம் நல்லது. ராஜயோகத்தை தான் தரும், பயப்படாது. ஹெல்த்து அர்த்தாஷ்டம சனி விலகிறதே ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் தெம்பாவீங்க, குடும்பத்தில் நிம்மதி ஆவீங்க. நிறைய ஹெல்த்துலேருந்து பாதிப்பெல்லாம் படிப்படியாக நிவர்த்தி ஆகும். 12 ராசியில் 8வது ராசியாக நீங்கள் வந்தாலும் நிறைய சுப விரயங்கள்லாம் ஏற்படும். ஸோ நம்ம பிரிக்கிறோம் சும்மா 12 ராசியில் பெட்டர்மெண்ட்னு, அதனால் நீங்கள் 8ன்னுலாம் நினச்சிக்காதீங்க. இல்லை நான் தான் ஃபஸ்ட்டுனாலும் நினச்சிக்கோங்க, தப்பு கிடையாது. ஸோ இது ஒரு அமைப்பாக நம்ம பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாரோட்டையும் கொஞ்சம் தகராறு கிகராறு இல்லாமல் இருக்கணும். வண்டியில் கவனமாக இருக்கணும், எதிரிக விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சும்மா கடன் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக போய் எங்கேயாவது மாட்டிக்கணும் சட்ட சிக்கல் வரக்கூடாது. இது போல் கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது. ஏன் இதெல்லாம் பிரிக்கிறேன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கிறதுக்கு தான். அது போல் கேட்டகரியில் கும்பம் வரும். ஏன்னா ஜென்மசனி.
சனி வந்து ஜென்மத்தில் வருது, 2ஆம் இடத்தில் ராகு இருக்குது, 8ல் கேது இருக்குது. சனி இருக்கிறத விட உங்கள் ராசி இந்த கடைசியாக இப்போ சொல்கிறேன் 9, 10, 11, 12 அதுக்கெல்லாம் பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. என்ன பரிகாரம் சொல்லுங்கள் நாங்கள் தப்பிச்சுக்கிறதுன்னு கேட்டால் பெரிய பரிகாரமே எக்ஸசைஸ் தான். 1 மணி நேரம் நல்ல எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இந்த கிரகம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. சேலஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, நல்லா தான் பண்ணும். வேர்வை வரணும். ஆனால் வேர்வை வரணும்னா ஆவி பிடிச்சா வேர்வை வரும், அந்த வேர்வை இல்லை, உழைக்கணும். உழைக்கிறதுனா எக்ஸசைஸ். விவசாயிகளுக்கெல்லாம் நான் சொல்ல, உழவுறவங்களுக்கெல்லாம் சொல்ல, வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லலை, கட்டிட வேலை அந்த வேலையெல்லாம் அவங்கெல்லாம் உழைக்கிறவங்க. நம்ம காலர் ஒயிட் காலர் ஜாபில் இருக்கோம்ல, சீட்லேயே உட்காந்துட்டு இருக்கோம்ல, எழுந்து வண்டியிலே போகிறோம், ஏசிலே போகிறோம், ஏசி ரூம்லேயே போகிறோம், இவங்க தான் 1 மணி நேரம். நான் விடிகாலம்பரெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். நான் நைட்டு வேலை பண்ணுறேன், எப்படி விடிகாலம்பரை பண்ணுறேன், செல்விக்கு அறிவு இல்லையான்னுவீங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணுங்க, பண்ணிங்கன்னா நல்லாயிடும். அந்த போல் கேட்டகரியில் கும்பம், அது 9வது வச்சுக்கோங்க, 12வது வச்சுக்கோங்க, எனக்கு கவலை இல்லை. இந்த பிரிப்பு எல்லாம் இந்த 1, 2, 3, 4லாம் உங்கள் திருப்திக்கு கேட்டகரி தான். ஃபஸ்ட்டு 4, செகண்ட் 4, தேர்டு 4. இந்த தேர்ட் 4ல் நான் வந்து 9ஆக வருவேன் வச்சுக்கோங்க. அடுத்தது மீனம், ஏன்னா ஏழரை சனி, கும்பத்துக்கு ஜென்ம சனி, மீனம் இப்போ தான் ஏழரை சனிக்குள்ளே வராரு, ஜென்மத்தில் ராகு இருக்கார், 7ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, இதெல்லாம் ஞாபகத்தில். அடுத்தது 3ல் தான் குரு. குரு பார்வை இருக்கிற ஸ்தானம்லாம் வளப்பெறும், இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா கடகம், அஷ்டம சனி. அஷ்டம சனி 9இல் ராகு, 3இல் கேது. ஆனால் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா 11ல் சனி குரு வரப்போகிறான். மே மாதம் வரான். அந்த மே மாதத்துக்குள்ளே எந்த வம்புலையும் நீங்கள் மாட்டக்கூடாதுன்றது தான் இந்த லிஸ்ட்டில் போட்டுதுங்க. கெட்டவன் கெட்டிட்டால் ராஜயோகம் சொன்னியே, அப்போ நடக்காது. ராஜயோகம் கொடுக்கும் சனி, ராஜயோகத்தை கொடுக்குறத சந்தோஷமாக பண்ணிக்கும். அந்த ராஜயோகத்தை பண்ணி கடகராசி அனுபவிக்கிறதெல்லாம் shelvi ஷேர் கேட்கல. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கடகம் வண்டியிலையோ அல்லது விபத்துகளையோ பிரச்சனையோ லீகல் காம்ப்ளிகேஷனோ தேகாரோக்கியத்தையோ ஏதோ கெடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, ராஜயோகத்தை கொடுத்து என்ன அனுபவிப்பீங்க? அதனால தான் உங்களை அப்படி சொல்கிறேன். அடுத்தது கடைசி பார்த்தீங்கன்னா, கடைசின்னு கிடையாது, அந்த 4ல் நீங்கள் எது வேணுமா வச்சுக்கோங்க. சிம்மம், இவங்கெல்லாம் ஒரு கேட்டகரி.
இந்த சிம்ம கேட்டகரியில் எச்சரிக்கை. ஏன்னா 7ல் சனி, 2ல் கேது, 8ல் ராகு. அடுத்து இப்போ குரு வந்து மே மாதம் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறான், பெரிய சப்போர்ட். நல்ல காரியெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு அதனால தான் சொல்கிறதுக்கு எரிஞ்சு எரிஞ்சு ஏன் சொல்கிறோம், சீக்கிரம் நல்லது பண்ணிக்கோ, சீக்கிரம் எல்லாமே ஆரம்பித்தா மே மாதத்துக்குள்ளே ஆரம்பிக்கிறது எதுவுமே சிம்மத்துக்கு கெடாது. படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம், திருமணம், கல்யாணம், குழந்தைக்கு முயற்சி எல்லாம். அடுத்தது தொழிலில் கெடுக்கிறதுக்குன்னு குரு பண்ணுவான். 10ல் வரக்கூடிய குரு ஏதாவது நமக்கு ஒரு ஏதாவது வித்தை கொடுப்பான், கோபம் கொடுப்பான், டென்ஷன் கொடுப்பான், முதலாளிக்கே போய் அட்வைஸ் கொடுக்க சொல்லுவான். எந்த முதலாளியாவது கேட்பானா அவன் அவ்வளோ துட்டு போட்டு செய்கிறவன்? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ இந்த கேட்டகரி தான் நீங்கள் பிரிச்சுக்கணும். அதாவது மேஷத்துலேருந்து மீனம் இருந்தாலும் நம்ம 4 4 கேட்டகரியாக பிரிச்சுக்கிறவங்க இந்த கடைசியாக சொன்ன 4 கேட்டகரி எக்ஸசைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகரியோட பெரிய ஆள் ஆகிடுவாங்க. எக்ஸசைஸ் நீங்கள் தான் பண்ணணும், உங்களுக்காக நான் பண்ண முடியாது, எனக்கு மட்டும்தான் நான் பண்ணிக்க முடியும். என்னடா பிடி மாஸ்டர் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு ஒரே தீர்வு என்னை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணதில் நல்ல எக்ஸசைஸு, நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த 4 ராசி கடைசியில் வராரு. எது? கும்பம், மீனம், கடகம், சிம்மம். 7 மணி நேரம் நிம்மதி தூக்கம், இல்லைன்னா 5 மணி நேரம் மினிமம் தூக்கம், 1.5 மணி நேரம் எக்ஸசைஸில் 20 நிமிஷம் மெடிடேஷன், லைஃப் மாறிடும். எல்லாத்துலையும் இருக்கிறதுல பெஸ்ட்டு ராசின்னு சொன்னேன், கன்னி, விருச்சகம், மகரம், தனுசு, இவங்களோட சூப்பர் ஆகக்கூடியவங்க இந்த 4 பேர் தான். இந்த சனி கினி வந்தாவே ஸ்பைனு, கால், வண்டியில் தலை அடிக்கிறது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டியிலலாம் வித்தை காட்டாதீங்க. இந்த சின்ன பசங்கள்லாம் ஃபிகரை பார்க்குறதுக்கெல்லாம் இந்த கட்டடிக்கிறதெல்லாம் வேண்டாம். ஃபிகர் பாட்டு பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் விழுந்துருவீங்க. எதுக்கு இதெல்லாம்? ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றி விடுவான், மாட்டிப்பீங்க. பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு பாருங்கள். ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்காக ஒரு புதுமையான முயற்சி இருக்கட்டும்னு இந்த மாதிரி விஷயத்தை பண்ணியிருக்கோம். குல தெய்வ வழிபாடுகள் எப்பயுமே புது வருஷத்தில் குலதெய்வம் ரொம்ப முக்கியம். ஏன்னா குலத்தை காக்கிறவல்ல, விநாயகரை பிடிச்சிக்கோங்க. இந்த சனி கினி பந்த இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கணும்னு சொன்னாலும் அனுமனை பிடிச்சிக்கோங்க. நார்மலாக சிவன் பெருமாள்லாம் எல்லாரும் பிடிச்சிக்கலாம், ஆனால் நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. உக்கர தெய்வ வழிபாடு, காளி, வாராகி, சூலினி, பிரித்திங்கரெல்லாம் இந்த மேஷம் செவ்வாயெல்லாம் பிடிச்சிக்கணும். டக்கு டக்குன்னு நம்மளை காப்பாற்றும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அபிராமி புக்கை வச்சுக்கோங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அதில் தீர்வு இருக்குது, டைட்டிலோடு இருக்கும். டிப்ரெஷனாக இருக்குதா 27வது பாட்டு. பூர்வ புண்ணிய தோஷம் இருக்குதா, பிள்ளைங்களால் தொந்தரவு இருக்குதா 40, 59, 75.
அரசாங்கத்தில் பிரச்சனை இருக்குதா 91. பகைவர்களால் பிரச்சனை இருக்குதா 43. கடன் தொந்தரவாக இருக்குதா 54. ஒரே மரண பயமாக இருக்கா 75. புரியுதா? கல்யாணமே ஆகலையா 17 35. குழந்தை பிரச்சனையாக இருக்குதா 73. எல்லாமே ஒரே பாட்டில் தீரணுமா? 100 பையன் வரும். 100 பையன். ஆத்தாலே எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் புத்தாலே மாதுளம் பூணர்த்தாலே பூடங்க காத்தாலே அங்குசம பாசம் குசும்பும் கரும்பும் அங்கே சத்தாலே முக்கணிய தொழுவருக்கு ஒரு தீங்கில்லையேன்னு முடிக்கும். சொல்லிட்டு போங்க. எந்த கிரகமும் நமக்கு ஒரு தோஷமும் கொடுக்காது. அதோட கோளார் பதிகம், கோளூரு பதிகம், திருப்பதிகம் பேர். திருஞான சம்பந்தர் கொடுத்தது. shelvi கொடுக்கல, குபேந்திரன் கொடுக்கல, திருஞான சம்பந்தர். காரியசக்தி மாலை காசிப முனிவர் கொடுத்தது. இந்த பாடல்லாம் நம்ம கையிலே வச்சுக்கணும், மெமரியிலே வச்சுக்கணும். எந்த கிரக தோஷம் வந்தாலும் தப்பிச்சுப்போம். எல்லோருக்கும் 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லி வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.